வணக்கம். கதிர்குரல் செய்திகளுக்காக லலிதா ரவி. வேப்பூரில் விடியல் பயணம் பட இசை வெளியீட்டு விழா நடைபெற்றது. புதுமுகம் நடித்துள்ள விடியல் பயணம் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே வேப்பூர் சாய் அப்போலோ நர்சிங் கல்லூரி வளாகத்தில் டிசம்பர் 16ஆம் தேதி நடைபெற்றது. இசை வெளியீட்டு விழாவில் விருத்தாசலம் சட்டமன்ற உறுப்பினர் MRR Radhakrishnan, Sri Venkateswara கல்வி குழுமத்தின் தாளாளர் CVK Venkatesan ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். திரைப்படத்தின் இயக்குநர் குமார் வரவேற்புரையாற்றினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வீர திராவிடமணி, கடலூர் கள்ளக்குறிச்சி மண்டல செயலாளர் சவுதி ராஜ்குமார், திமுக மருத்துவரணி வேப்பூர் பிரைடு லயன்ஸ் கிளப் பொருளாளர் டாக்டர் AR Thangadurai, தொழிலதிபர் முனுசாமி ஆகியோர் பங்கேற்றனர். விடியல் பயணம் சிறந்த பாடலில் தொடங்கி திரைப்படத்தில் அழகான பாடல் வரை பல பாடல்கள் பாடியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. விடியல் பயணம் சமத்துவம், சமூக நீதி என்பதால் இதற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உள்ளது. இதில் கதிர்குரல் ஆசிரியரும் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலருமான வாக சிவகுமார், சின்னராசு உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். இப்படம் பிப்ரவரி மாதம் திரைக்கு வருகிறது.